இப்போ திரைத்துறையில் நிறைய நடிகர் நடிகர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு வருத்தமோ இல்லை அவங்களுக்கு ஒரு உதவி ஏன் பண்ண மாட்டாங்க நினைக்கிறீங்க?
மனசு இல்லாமல் ஒரு பெருமைக்கு கொடுக்கறதா அந்த அது இது அது இது கிடையாது. அதுதான் உண்மை.
திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் மட்டும்தான் முக்கியம். அவங்களுக்கு அவங்கவுங்க பாக்கெட்டில் தான் போட்டு போகிறாங்க.
அவங்க வருத்தப்படுறதுனால ஏதோ ஆகிட போதா? ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்கள் யார் கொடுக்குறாங்களோ அவங்க புள்ள குட்டிங்க நல்லாயிருக்கும்.
வாய் திறக்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. யாராவது ஒரு தடவை எதாவது சொல்லியிருக்கணும், சொன்னால் நல்லா இருந்திருக்கும். சி இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல.
சினிமா வச்சு தான் இப்போ எல்லாமே நடக்குது. சினிமாவை பார்த்து தான் எல்லாமே பண்ணுறாங்க, எல்லாமே இது நடக்குது.
தமிழக அரசு மட்டும் இதில் வந்து பொறுப்பு சாத்தியக்கூறு இல்லாமல் சினிமா நடிகர்களும் இதை வந்து என்ன பண்ணணும்னாக்கா பொதுமக்களுக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும்.
நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ அதுதான். அவங்க சக்திக்கு மேபி அதை விட பெருசாக முடியும், நிறைய பேர் பார்ப்பாங்க, அவேர்னஸ் கிடைக்கும்னா கண்டிப்பாக அது செய்யணும்.
நம்ம குரல் கொடுத்தோம்னா நம்ம நம்ம குழப்பு கெட்டுட்டு இல்லை அப்படின்னு அவங்க சினிமாக்காரங்க குரலை கொடுக்கறது இல்லை.
சினிமா வச்சு தான் இப்போ எல்லாமே நடக்குது. சினிமாவை பார்த்து தான் எல்லாமே பண்ணுறாங்க, எல்லாமே இது நடக்குது. அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அது பண்ணால் அவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
இப்போ திரைத்துறையில் இருக்காங்கனால நம்ம ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்கற முடியுது. இவங்க இவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அதனால இவங்க செய்யலாமேன்னு. அது தவறு. அவங்க உழைச்சாங்க, அவங்க அதை சம்பாதிச்சாங்க, அவங்க வாழ்கிறாங்க. அவங்க செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. செய்ய விருப்பம் உள்ளவங்க நிறைய பேர் செய்கிறாங்க. பாலா செய்கிறாரு, விஜய் டிவி பாலா, விஜய் சேதுபதி செய்கிறாரு, இந்த மாதிரி நிறையா நடிகர்கள் செய்கிறாங்க. அவங்களாம் அதை விளம்பரத்துக்காக செய்யலை, உதவின்னு நினச்சி செய்கிறாங்க. உதவின்னு நினச்சி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக எல்லா நடிகரையும் எதிர்பார்க்கவும் கூடாது.
அதை விட்டுட்டு அவங்க வருத்தப்படுற படுறா வருத்தப்பட்டா பட்டம் பண்ணலன்னா போடுங்க. காசு கொடுங்க. காசு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு போகிற புண்ணியம் புண்ணியம் உண்டு. உங்கள் யார் கொடுக்குறாங்களோ அவங்க புள்ள குட்டிங்க நல்லாயிருக்கும்.
பெருமைக்கு கௌரவத்துக்கோசம் வந்து சில பேர் வந்து உதவி பண்ணுறாங்க. அது மனசாட்சி பிரகாரம் வந்து மக்களுக்கு பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்கன்னா அது வந்து அவனுக்கு மனிதாபம் இருக்குன்னு அர்த்தம். பப்ளிசிட்டிஸ்க்கும் காட்டுறதுக்கோசம் வந்து கொடுக்குறாங்கன்னா வந்து அது வந்து அது வந்து இது கிடையாது. அது மனசாட்சி பிரகாசம் கொடுக்க அவன் தான் மனுஷன். மனசு இல்லாமல் ஒரு பெருமைக்கு கொடுக்கறதா அந்த அது இது அது இது கிடையாது. அதான் உண்மை.
சினிமா துறையை சார்ந்த லாரன்ஸ் போன்ற தோழர்கள் அங்கங்கே ஏழை மாணவர்களுக்கு, ஏழை குடிசை இல்லாத குடிசை இது, இந்த பாலா போன்ற காமெடி நடிகராக இருந்தாலும் அவருடைய கடகோடியில் இருக்கிற மக்களுக்கு அவரால் மு முடிந்த அளவுக்கு செய்கிறாரு. அது போன்ற தமிழக அரசு மட்டும் இதில் வந்து பொறுப்பு சாத்தியக்கூறு இல்லாமல் சினிமா நடிகர்களும் இதை வந்து என்ன பண்ணணும்னாக்கா பொதுமக்களுக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும்.
நிறைய பேர் வந்து இதுக்காக மற்ற விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இது அவங்க வந்து இவங்க காலையிலேருந்து ஒருத்தர் கூட அதை பற்றி பேசவே இல்லை. மற்ற இதில் ஒன்று ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே வந்து அவங்க எல்லாருமே ஒன் கூடிடுறாங்க. இதுக்கு யாருமே வந்து வாய் திறக்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை.
குரல் கொடுக்கலாம், நம்ம கேட்டோம்னா அவங்களும் மேபி அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தயாராகவும் இருக்கலாம். நம்ம அவங்களோட நிலைமையும் தெரியாமல் சொல்ல முடியாது. இப்போ என்ன என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் கூட கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன குரல் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, சேம் நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறோம், பார்த்துக்கிறோம், வருத்தப்படுறோம். இப்படி யாராவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறோம், அவ்வளோதான் நம்மளால முடியுது. நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ அதுதான். அவங்க சக்திக்கு மேபி அதை விட பெருசாக முடியும், நிறைய பேர் பார்ப்பாங்க, அவேர்னஸ் கிடைக்கும்னா கண்டிப்பாக அது செய்யணும்.
அவங்க எதுக்குமே தெரிவிக்க மாட்டாங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் மட்டும்தான் முக்கியம் அவங்களுக்கு. இப்போ நி வெள்ள நிவாரணம் ஆகட்டும், வெள்ளத்தில் வந்து எத்தனை பேர் இறங்கி வேலை செஞ்சாங்க சொல்லுங்கள்? எல்லாமே அவங்கவுங்க வீட்டில் உக்காந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் முதற்கொண்டா இருக்காங்க தவிர இப்போ கல்விக்கோ சமூக சேவைக்கோ யாருமே வந்து பயன்படுற மாதிரி இல்லை. இன்றைக்கி இருக்கிற சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எடுத்துங்களேன், நீங்கள் கல்விக்காக யார் இப்போ இது பண்ணுறாங்க, மருத்துவத்துக்கு யார் செலவு பண்ணுறாங்க, சமூக சேவைகளை யாரோட ஈடுபாடும் ஒரு சிலர் தவிர, இதோ சூர்யா ஏதோ அறக்கட்டளை ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு தவிர ஒரு சிலர், ஆமாம் கண்டிப்பாக ஒரு சிலருங்க தவிர மற்றவங்க யாருமே வந்து சமூக சேவைகளை ஈடுபடுறதே கிடையாது.
அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
எல்லாம் அவங்கவுங்க ஆதாயத்துக்கு தான். நாம் குரல் கொடுத்தா நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்க, ரிலீஸ் ஆகாமல் பண்ணிவிடுவாங்க.
அப்படி பயந்தனால தான்.
ஆ அப்படி ஒரு பயம் இருக்குது இல்லை. ஆ நாம் குரல் கொடுத்தோம்னா நம்ம நம்ம பொழப்பு கெட்டுடுது இல்லை அப்படின்னு அவங்க சினிமாக்காரங்க குரலை கொடுக்கறதில்ல.
இல்லை, மற்ற மக்கள் பொது பிரச்சனைகளை குரல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வருத்தம் கூட தெரிவிக்க மாட்றாங்களே.
அதாவது இப்போ மக்கள் இப்போ பேட்டி எடுக்கிறீங்க, எல்லா மக்களும் ஒரே மாதிரி கருத்து சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் உட்பட எல்லாருமே மாற்றி மாற்றி தான் கருத்து சொல்லுவோம். அது மாதிரி தான் சினிமா ச பிரபலங்களுமே அவங்க எல்லாருமே வந்து சமூக சிந்தனையோடு இருக்கணும்னு இல்லை. சில பேர் வந்து தனக்குன்னு ஒரு குடும்பம் அதோடு வாழணும் அப்படின்னு தனியாக யோசிப்பாங்க, தான் சம்பாரித்து தானே வச்சுக்கணும்னு யோசிப்பாங்க. ஒவ்வொரு விதமான மக்கள் இருக்க தானே செய்வாங்க.
பணத்தை அவங்கவுங்க பாக்கெட்டில் போட்டுட்டு கோடிக்கணக்கில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் பாருங்கள், கேரளாவில் வந்து பணத்துக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது. இவ்வளோ தான் ஒரு நடிகர்னா இவ்வளோ தான் இருக்கணும்னு ஒரு இது இருக்குது. ஆனால் இங்கே வந்து கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்குறாங்க, நூறு கோடி இரநூறு கோடி வாங்குறாங்களே தவிர அவங்கவுங்க பாக்கெட்டில் தான் போட்டு போகிறாங்க. அரசாங்கம் வந்து இதெல்லாம் நெறிமுறைப்படுத்தணும்.
யாராவது ஒரு தடவை எதாவது சொல்லியிருக்கணும், சொன்னால் நல்லா இருந்திருக்கும். சி இன்னொரு நிமிஷம் வரைக்கும் சொல்லல, இனிமேல் ஏதாவது சொல்கிறாங்களான்னு எதிர்பார்க்கலாம்.